இந்த வீடியோவில் தற்பொழுது உலகத்தில் அதிகமான விலைக்கும் மிக குறைந்த விலைக்கும் பெட்ரோலை விற்பனை செய்யக்கூடிய டாப் 10 நாடுகள் என்னென்ன என்பதை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். சேனலுக்கு ஃபஸ்ட்டடை வந்திருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும். எப்படி மனிதனுக்கு சாப்பாடு, தண்ணீர் அத்தியாவசிய பொருட்களாக இருக்குதோ, இதே போல பெட்ரோல், டீசல் என்பது அத்தியாவசிய பொருட்களாக இருக்கின்றன. இந்த உலகம் இயங்குறதுக்கு மிக முக்கியமாக காரணமாக இருப்பது இந்த பெட்ரோல், டீசல், கச்சா எண்ணெய்கள் தான். இந்த பெட்ரோல், டீசல் ஒவ்வொரு நாட்டில் ஒவ்வொரு விலைக்கு விற்கப்படுது. இந்த பதிவில் உலகத்தில் மிக அதிக விலைக்கு விற்பனை செய்யப்படக்கூடிய டாப் 10 நாடுகள், அதாவது பெட்ரோலை எந்த நாடுகள் அதிக விலைக்கு விற்பனை செய்கிறாங்க, எந்த நாடுகள் மிக குறைந்த விலைக்கு விற்பனை செய்கிறார்கள் என்ற லிஸ்ட்டை தான் பார்க்க இருக்கிறோம். அந்த அடிப்படையில் ஆரம்பமாக பெட்ரோலை அதிக விலைக்கு விற்பனை செய்யக்கூடிய டாப் 10 நாடுகள் எதுன்னு பார்த்தா 10வது இடத்துல இருக்கக்கூடிய நாடு யூரோப்பை சேர்ந்த யூகே. இந்த யூகேல ஒரு லிட்டர் பெட்ரோல் 2.18 யூரோக்கள், அதாவது 2.24 அமெரிக்கன் டாலருக்கு விற்பனை செய்யப்படுது. இந்த டாலருடைய பெறுமதியை ஸ்ரீலங்கன் பிரைஸ்ல கன்வெர்ட் பண்ணி பார்த்தால் ஒரு லிட்டர் பெட்ரோல் யூகேல 662.26 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுது. இந்த லிஸ்ட்ல 9வது இடத்துல இருக்கக்கூடிய நாடு யூரோப்புடைய மிக முக்கியமான நாடு ஃபின்லாந்து. இந்த ஃபின்லாண்டில் ஒரு லிட்டர் பெட்ரோல் 2.19 யூரோக்கள், அதாவது 2.24 அமெரிக்கன் டாலருக்கு விற்பனை செய்யப்படுது. ஸ்ரீலங்காவுடைய பிரைஸ்ல கன்வெர்ட் பண்ணி பார்த்தால் 662.26 சதத்திற்கு விற்பனை செய்யப்படுது. இந்த லிஸ்ட்ல 8வது இடத்துல இருக்கக்கூடிய நாடு டென்மார்க். இந்த டென்மார்க்குடைய பெட்ரோல் பிரைஸ் எப்படின்னு பார்த்தால் 2.19 யூரோக்களுக்கு விற்பனை செய்யப்படுது. அமெரிக்கன் டாலர்ல 2.24 அமெரிக்கன் டாலர்களுக்கு ஒரு பெட்ரோல் விற்பனை செய்யப்படுது. இந்த அடிப்படையில் ஸ்ரீலங்காவுடைய மதிப்புல 662.26 சதங்களுக்கு ஒரு லிட்டர் பெட்ரோல் விற்பனை செய்யப்படுது. இந்த லிஸ்ட்ல 7வது இடத்துல இருக்கக்கூடிய நாடு சென்ட்ரல் அமெரிக்கா பகுதியில் இருக்கக்கூடிய பெலிஸ் என்ற நாடு. இந்த பெலிஸ்ல ஒரு லிட்டர் பெட்ரோல் 2.25 யூரோக்கள், அதாவது 2.31 அமெரிக்கன் டாலர்களுக்கு விற்பனை செய்யப்படுது. ஸ்ரீலங்காவுடைய பிரைஸ்ல 682.96 ரூபாய்களுக்கு ஒரு லிட்டர் பெட்ரோல் விற்பனை செய்யப்படுது. இந்த லிஸ்ட்ல 6வது இடத்துல இருக்கக்கூடிய நாடு யூரோப்பை சேர்ந்த சுவிட்சர்லாந்து தான். இந்த சுவிட்சர்லாண்டில் ஒரு லிட்டர் பெட்ரோல் 2.28 யூரோக்கள், அதாவது 2.34 அமெரிக்கன் டாலர்களுக்கு விற்பனை செய்யப்படுது. இந்த அடிப்படையில் ஸ்ரீலங்காவுடைய மதிப்பு எப்படின்னு பார்த்தால் 691.83 ரூபாய்களுக்கு சுவிட்சர்லாண்டில் ஒரு பெட்ரோல் விற்பனை செய்யப்படுது.
இந்த லிஸ்ட்ல ஐந்தாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு யூரோப்புடைய மிக முக்கியமான இன்னொரு நாடு தான் நோர்வே. இந்த நோர்வேயுடைய பிரைஸ் எப்படின்னு பார்த்தால் ஒரு லிட்டர் Patrol 2.28 யூரோக்கள், அதாவது 2.34 அமெரிக்கன் டாலர். ஸ்ரீலங்காவுடைய பிரைஸ் படி 691.83 ரூபாய்களுக்கு விற்பனை செய்யப்படுது. இந்த லிஸ்ட்ல நான்காவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு சென்ட்ரல் ஆப்பிரிக்கன் ரிப்பப்ளிக் என்ற ஆப்பிரிக்கா கண்டத்தில் இருக்கக்கூடிய நாடு. இந்த நாட்டில் 2.28 யூரோக்களுக்கு ஒரு லிட்டர் Patrol விற்பனை செய்யப்படுது. இது அமெரிக்கன் டாலர்ல பார்த்தால் 2.34 அமெரிக்கன் டாலர். இது ஸ்ரீலங்காவுடைய மதிப்புல 691.83 ரூபாய்களுக்கு விற்பனை செய்யப்படுது. இந்த லிஸ்ட்ல பிடிக்கக்கூடிய நாடு யூரோப்புடைய கண்டத்தில் இருக்கக்கூடிய ஐஸ்லாண்ட். இந்த ஐஸ்லாண்டில் ஒரு லிட்டர் பெட்ரோலுடைய விலை 2.41 யூரோக்கள். இதே அமெரிக்கன் டாலர்ல பார்த்தால் 2.48 அமெரிக்கன் டாலர். ஸ்ரீலங்காவுடைய பிரைஸ்ல 733.22 ரூபாய்களுக்கு விற்பனை செய்யப்படுது. இந்த டாப் 10 லிஸ்ட்ல உலகத்தில் மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் Patrol, உலகத்தில் அதிக விலைக்கு பெட்ரோலை விற்பனை செய்யக்கூடிய நாடுகள்ல முதலாவது இடத்தை பிடிக்கக்கூடிய நாடு எதுன்னு பார்த்தால் ஈஸ்ட் ஏசியாவை சேர்ந்த ஹாங்காங் என்ற நாடு தான். இந்த ஹாங்காங்ல ஒரு லிட்டர் பெட்ரோலுடைய விலை 2.90 யூரோக்கள். டாலர் அடிப்படையில் பார்த்தால் 2.98 டாலர் அமெரிக்கன் டாலர். ஸ்ரீலங்காவுடைய மதிப்புல கன்வெர்ட் பண்ணி பார்த்தால் ஒரு லிட்டர் Patrol ஹாங்காங்ல 881 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுது. இந்த அளவுக்கு அதிகமான விலைகள்ல Patrol உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகள்ல விற்பனை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த அடிப்படையில் உலகத்தில் எந்தெந்த நாடுகள்ல சீப்பாக மிக குறைந்த விலைக்கு Patrol விற்பனை செய்யப்படுது என்று பார்த்தால் அந்த டாப் 10 லிஸ்ட்ல 10வது இடத்துல இருக்கக்கூடிய நாடு வந்து மிடில் ஈஸ்டை சேர்ந்த பஹ்ரைன். இந்த பஹ்ரைன்ல ஒரு லிட்டர் Patrol 0.51 யூரோக்களுக்கு விற்பனை செய்யப்படுது. அதாவது அமெரிக்கன் டாலர்ல பார்த்தால் 0.53 அமெரிக்கன் டாலருக்கு ஒரு லிட்டர் Patrol பஹ்ரைன்ல விற்பனை செய்யப்படுது. இந்த அடிப்படையில் ஸ்ரீலங்காவுடைய மதிப்பு எப்படின்னு பார்த்தால் 156.69 சதங்களுக்கு பஹ்ரைன்ல ஒரு லிட்டர் Patrol விற்பனை செய்யப்படுது. இந்த லிஸ்ட்ல 9வது இடத்துல இருக்கக்கூடிய நாடு ஆசியா கண்டத்தை சேர்ந்த கசகஸ்தான் தான். இந்த கசகஸ்தான்ல ஒரு லிட்டர் Patrol 0.45 யூரோக்களுக்கு விற்பனை செய்யப்படுது.
அதாவது 0.46 அமெரிக்கன் டாலர் இதனுடைய பெறுமதி. ஸ்ரீலங்காவுடைய பெறுமதி அடிப்படையில் பார்த்தால் 136 ரூபாய்க்கு ஒரு லிட்டர் பெட்ரோல் அங்கே கொடுக்கப்படுது. இந்த லிஸ்ட்ல எட்டாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு ஆசியாவை சேர்ந்த மலேசியா. மலேசியாவில் ஒரு லிட்டர் பெட்ரோல் 0.44 யூரோக்களுக்கு விற்பனை செய்யப்படுது. இது அமெரிக்கன் டாலருடைய அடிப்படையில் 0.46 ஆகும். இது ஸ்ரீலங்காவுடைய பிரைஸ்ல கன்வெர்ட் பண்ணி பார்த்தால் 136 ரூபாய்க்கு ஒரு லிட்டர் பெட்ரோல் மலேசியாவில் விற்பனை செய்யப்படுது. இந்த லிஸ்ட்ல ஏழாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு, உலகத்தில் மிக குறைந்த விலையில பெட்ரோலை விநியோகிக்கக்கூடிய நாடுல ஏழாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு ஆசியாவை சேர்ந்த துர்க்மனிஸ்தான் என்ற நாடு தான். இந்த துர்க்மெனிஸ்தான்ல ஒரு லிட்டர் பெட்ரோல் 0.41 யூரோ, அதாவது 0.43 அமெரிக்கன் டாலருக்கு விற்பனை செய்யப்படுது. ஸ்ரீலங்காவுடைய மதிப்புல 127.13 சதத்துக்கு ஒரு லிட்டர் பெட்ரோல் விற்பனை செய்யப்படுது. இந்த லிஸ்ட்ல ஆறாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு ஏசியாவை சேர்ந்த குவைத் தான். இது ஒரு அரபு நாடு. இந்த குவைத்துடைய ஒரு லிட்டர் பெட்ரோலுடைய விலை 0.33 யூரோ. அமெரிக்கன் டாலர் அடிப்படையில் பார்த்தால் 0.34 அமெரிக்கன் டாலருக்கு விற்பனை செய்யப்படுது. ஸ்ரீலங்காவுடைய பிரைஸ்ல 100.52 சதத்துக்கு விற்பனை செய்யப்படுது. அதாவது ஒரு லிட்டர் பெட்ரோல் 100 ரூபாய்க்கு குவைத்தில் விற்பனை செய்யப்படுது. இந்த லிஸ்ட்ல ஐந்தாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு தான் ஈஜிப்ட். ஈஜிப்ட்ல ஒரு லிட்டர் பெட்ரோல் 0.33 யூரோக்கு விற்பனை செய்யப்படுது. அமெரிக்கன் டாலர் அடிப்படையில் பார்த்தால் 0.34 அமெரிக்கன் டாலருக்கு விற்பனை செய்யப்படுது. ஸ்ரீலங்காவுடைய பிரைஸ்ல 100 ரூபாய் 52 சதத்திற்கு விற்பனை செய்யப்படுது. இந்த லிஸ்ட்ல நாலாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு ஆப்பிரிக்கா கண்டத்தை சேர்ந்த அல்ஜீரியா. இந்த அல்ஜீரியாவுடைய பிரைஸும் இதே போல தான் இருக்குது. 0.33 யூரோக்கு ஒரு லிட்டர் பெட்ரோல் விற்பனை செய்யப்படுது. 0.34 அமெரிக்கன் டாலருக்கு ஒரு லிட்டர் பெட்ரோல் விற்பனை செய்யப்படுது. இது ஸ்ரீலங்காவுடைய மதிப்புல 100 ரூபாயும் 52 சதங்களுக்கும் விற்பனை செய்யப்படுது. இந்த லிஸ்ட்ல மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு ஆப்பிரிக்கா கண்டத்தை சேர்ந்த அங்கோலா. இந்த அங்கோலாவில் ஒரு லிட்டர் பெட்ரோல் 0.32 யூரோக்கு விற்பனை செய்யப்படுது. அமெரிக்கன் டாலர்ல 0.33 அமெரிக்கன் டாலருக்கு விற்பனை செய்யப்படுது. இது ஸ்ரீலங்காவுடைய பிரைஸ்ல 97 ரூபாய் 56 சதத்திற்கு விற்பனை செய்யப்படுது. இந்த லிஸ்ட்ல இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு சவுத் அமெரிக்கா கண்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய வெனிசுலா. இந்த வெனிசுலால ஒரு லிட்டர் பெட்ரோலுடைய பிரைஸ் எப்படின்னு பார்த்தால் 0.03 யூரோ, அதாவது அமெரிக்கன் டாலர்ல பார்த்தால் 0.04 அமெரிக்கன் டாலருக்கு விற்பனை செய்யப்படுது. இது ஸ்ரீலங்காவுடைய பிரைஸ்ல கன்வெர்ட் பண்ணி பார்த்தால் வெறுமனமே 11 ரூபாய் 83 சதத்திற்கு ஒரு லிட்டர் பெட்ரோல் வெனிசுலாவில் விற்பனை செய்யப்படுது. அப்ப இரண்டாவது இடத்துல 11 ரூபாய் பெறுமதியான அளவுக்கு இருந்தால் முதல் இடத்தில் இருக்கக்கூடிய நாடு எந்த விலைக்கு பெட்ரோலை விநியோகிக்குது என்பது எங்களுக்கு ஒரு பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தலாம். இந்த லிஸ்ட்ல உலகத்தில் சீப்பஸ்ட், உலகத்தில் மிக குறைந்த விலைக்கு பெட்ரோலை விநியோகிக்கக்கூடிய நாடுல முதல் இடத்தை பிடிக்கக்கூடிய நாடு எது தெரியுமா? மிடில் ஈஸ்ட் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய ஈரான் தான். ஈரான்ல ஒரு லிட்டர் பெட்ரோல் எந்த விலைக்கு விற்பனை செய்யப்படுது என்று பார்த்தால் 0.03 யூரோ, அமெரிக்கன் டாலர்ல 0.03 அமெரிக்கன் டாலர். இந்த விலை ஸ்ரீலங்காவுடைய கணக்குப்படி பார்த்தால் வெறுமனமே 8 ரூபாயும் 87 சதத்திற்கும் ஒரு லிட்டர் பெட்ரோல் விற்பனை செய்யப்படுது. ஒரு 50 ரூபாய் இருந்தால் போதும், 5 லிட்டர் பெட்ரோலை தாராளமாக நாங்கள் அடித்துக் கொள்ளலாம். இந்த அளவுக்கு மிக குறைந்த விலையில ஈரான் தான் பெட்ரோலை விநியோகம் செய்கிறது. இது அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவுல உலகத்தில் அதிகமான விலைக்கு டீசலை விநியோகிக்கக்கூடிய நாடு எது, மிக குறைந்த விலைக்கு டீசலை விநியோகிக்கக்கூடிய நாடு எது, அந்த டாப் 10 லிஸ்ட்டை நாங்கள் பார்ப்போம். இது போன்ற சுவாரஸ்யமான பல விடயங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமா? எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும்.